திருச்செந்தூருக்கு தெற்கே பத்து கிலோமீட்டர் தூரத்தில் குலசேகரன் பட்டினங்கிற ஊர். அந்த ஊரை செந்தில் காத்த மூப்பனார் என்ற மன்னர் ஆண்டு வந்தார். அவருக்கு ஒரு அமைச்சர், நல்ல அமைச்சர். அவர் பெயர் ஞானியார் சுவாமிகள். பேர்லேயே ஞானம் இருக்கு பாருங்க. அந்த அமைச்சர் நல்லவர், வல்லவர், ஒழுக்கசீலர், தர்மம் தெரிந்தவர், நேர்மை தவறாதவர். இப்படிப்பட்ட அமைச்சர்கள்லாம் இப்போ தமிழ்நாட்டில் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்னு நான் நினச்சி பார்த்தேன். அந்த அமைச்சர் ஞானியார் சுவாமிகள் தினமும் தன் பணிகளை முடித்துவிட்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு கிளம்பி விடுவார். பத்து கிலோமீட்டர் நடந்தே போவார். இரவு அர்த்த ஜாம பூஜை, கடைசி கால பூஜையை பார்த்துவிட்டு அந்த செந்தில் ஆண்டவரை தரிசனம் செய்துவிட்டு வீட்டுக்கு திரும்ப வருவார். இப்படி பல ஆண்டுகள் போய்கொண்டிருந்தார். வயசாக வயசாக அவரால் முடியல. ஒரு நாள் போய்கொண்டிருந்தார். நல்ல இருட்டு, வழி தவறிவிட்டது. அப்பொழுது ஒரு முதியவர் கையில் தீவெட்டியோட அங்கே வந்தார். எங்கே போறீங்கன்னு இவரை பார்த்து கேட்டார். நான் திருச்செந்தூர் கோவிலுக்கு போறேன்னார். வாங்க, நானும் அங்கே தான் போறேன்னு சொன்னார். அந்த பெரியவர் தீவட்டியோடு முன்னால் போய் கொண்டிருந்தார். இவர் பின்னாடி அந்த தீவட்டி வெளிச்சத்தில் போய் கொண்டிருந்தார். கோவில் வாசலுக்கு வரார். அந்த முதியவரை காணோம். இவருக்கு ஆச்சரியம் தாங்கல. அடடே, அந்த முருகப்பெருமான நம்மளை இங்கே கூட்டின்னு வந்திருக்காருன்னு நினைச்சார். அந்த ஆனந்தத்தோடே கோவிலுக்குள்ளே போறார். முருகன் சன்னதியில் கண்களை மூடிக்கொண்டு பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த செந்தில் ஆண்டவன், பக்தா, உனக்கு வயதாகி விட்டது, சிரமப்படாதே, இனிமேல் நீ கோவிலுக்கு வர வேண்டாம். நானே அர்த்த ஜாமை பூஜை முடிந்தவுடன் உனது வீட்டு பூஜை அறையில் தோன்றி உனக்கு காட்சி கொடுக்கிறேன் அப்படின்னார். அதே மாதிரி அந்த செந்தில் ஆண்டவன் அடுத்த நாள்லேருந்து அந்த ஞானியார் சுவாமிகளுக்கு காட்சி கொடுத்தார். இப்படி சில ஆண்டுகள் சென்றன. ஒரு நாள் ஞானியார் சுவாமிகள் திருச்செந்தூர் முருகப்பெருமான் சந்நிதிக்கு வரார். எல்லாரும் பார்த்துட்டே இருக்கார் இருக்காங்க. அந்த ஞானியார் சுவாமிகள் கருவறைக்குள்ள நுழைகிறார். உள்ளே போறார், மறைந்து விடுகிறார். அடேடே, ஞானியார் சுவாமிகள் வந்தார், கருவுக்குள்ள போனார், காணமே, மறைந்து விட்டாரு, முருகப்பெருமானுடன் இரண்டரை கலந்து விட்டாருன்னு எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. இப்படி அவங்க பேசிட்டே இருக்கிற போதே ஒரு செய்தி வருது. சில மணி நேரங்களில் ஞானியார் சுவாமிகள் சித்தி அடைந்து விட்டார்னு. உடனே கோவிலேருந்து எல்லாரும் போனாங்க. அந்த ஞானியார் சுவாமிகளுக்கு கோவில் மரியாதை செய்தார்கள், அஞ்சலி செலுத்தினார்கள். இப்பொழுது அந்த ஊரில் அந்த வீட்டை நீங்கள் பார்க்கலாம். அந்த வீடு இருக்கிறது. அந்த வீட்டை படுக்கை வீட்டு கோயில் என்று அழைக்கிறார்கள். தூய மனதுடன் முழு நம்பிக்கையுடன் பக்தி செய்தால் நிச்சயமாக இறைவன் காட்சி கொடுப்பார் என்ற ஞானியார் சுவாமிகளின் ஞானம் நமக்கும் உதிக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.